நவராத்திரி திருவிழா. முப்பெரும் தேவியரின் வடிவமாக எங்கள் அன்னை துர்கை வந்தாள். சின்னஞ்சிறு குழந்தைதான் பார்ப்பதற்கு, அவள் பிறப்பெடுத்ததே மகிஷாசுரனை வதைப்பதற்கு. பதினெட்டு திருக்கரம் படைத்தவள், அவற்றில் எல்லாம் பெரும் ஆயுதங்கள் தரித்தவள். சிம்மத்தில் ஏறி பவனி வருபவள், மனதார துதித்தால் மகிழ்ச்சி கொள்பவள். என் அன்னையரை துதித்தால் கிடைக்காதது உண்டோ? இதை நாம் மறந்தால் அதுதான் நன்றோ? நவராத்திரி நாளில் நம் அன்னையரை வணங்குவோம். இவர்களின் புகழ் பாடி காலமெல்லாம் மகிழ்வோம். மண்ணுலகம் விண்ணுலகமாய் மாறி போகும் காலம், நம் மனங்களிலே மகிழ்ச்சி வெள்ளம் கரை புரண்டு ஓடும். நன்றி, வணக்கம். இவன் சுரேஷ் பாரதி.